இன்னைக்கு வந்து ப்ரோ கபடியில் போட்டியில் புனேரி பல்டன் வர்சஸ் தமிழ் தலைவாஸ் அணி வந்து மோதினாங்க. நான் வழக்கம் போல வந்து தமிழ் தலைவாஸ் அணி வந்து தோல்வி, ரெண்டு போட்டி ஜெயிச்சிட்டாங்க. இந்த போட்டியில் வந்து தோல்வி தெரிஞ்சிருக்காங்க. இது தோத்ததும் வந்து பெரிய நமக்கு பெரிய இழப்புகள் கிடையாதுன்னா நம்ம இந்த போட்டியோட வந்து மேட்ச் வந்து நம்ம முடியுது. நம்ம வந்து இதுக்கு மேலே வந்து இந்த சீசனில் தொடர முடியாது. ப்ரோ கபடி சீசன் லெவனில் நிறைய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் நம்மளுடைய தமிழ் தலைவாஸ் அணி வந்து வந்தாங்க. அது இப்போ அதே மாதிரி தான் சேம் புனேரி பல்டன் அணிக்கும் நிறைய எதிர்பார்ப்புகளோட வந்து இந்த ரெண்டு அணிகளும் இந்த இரு அணிகளும் டாப்ல இருந்தாங்க அப்போ முதல்ல ஆரம்பத்தில். அதுக்கப்புறம் காயங்கள் காரணமாக நிறைய இழப்புகள், வீரர்களோட ஒற்றுமை இல்லாமங்கிறது, போனஸ் போடுறது பயப்படுறது, நம்ம தமிழ் தலைவாஸ் அணியில சொல்றேன், போனஸ் போடும்போது பயப்படுறது, மூணு பேர் ஆடும்போது வந்து நிறைய தப்பான போய் ஒன் சைடு ஆடி ஸ்கோர் மாட்டுறது, சச்சின் அதிக விலை கொடுத்து வாங்கி அந்த வீரர் வந்து பெருசா சோபி பெரிய புள்ளிகள் எடுக்க முடியுது. நிறைய விளையாட்டு வீரர்கள் காயமானது, சாகர் சாகுல் சாகர் நரேந்தர், மாசானமுத்து இப்படி எல்லா நிறைய விளையாட்டுகள் வந்து காயம் காரணமாக போட்டியிலிருந்து விலகினது. இப்படி நிறைய காரணத்தின் காரணமாக நம்ம வந்து இந்த போட்டியில வந்து நம்மளால பெரிய அளவில் சோபி பெரிய அளவில் புள்ளிகளை வெற்றி பெற முடியல. அதனால வந்து இந்த போட்டியில நம்ம பிளே ஆஃப் போக முடியுது. இதுக்கு மேலே வந்து பிளே ஆஃப் ஸ்டார்ட் ஆயிரும். இரு அணிகளும் தலை சிறந்த அணிகளாக இருந்த இரு அணிகளும் இன்னைக்கு வந்து பிளே ஆஃப் கூட போக முடியாது. கடைசி போட்டி இரு அணிகளும் மோதி கடைசி போட்டி வந்து தோல்வி, ரெண்டு புனேரி பல்டன் ஜெயிக்கிறாங்க, நம்ம தோக்கிறோம். அதில் வந்து அஜய் தாக்கர் அண்ணன் தான் வந்து பயிற்சியாளர் இருக்காரு, நம்ம சேரான பயிற்சியாளர் இருக்காரு. ரெண்டு பேருக்கும் மிகப்பெரிய ஒரு பாடமா இருக்கும். அதாவது வீரர்களுக்கு இன்ஜுரி ஆனால் என்ன பண்ணணும் அப்படின்ற ஆல்டர்னேஷன் நிறைய வந்து அடுத்த சீசன்ல வந்து சொல்லுவாரு. நம்ம சேராண்ணா கூட ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார், நம்ம என்ன தோ தோத்ததுக்கான காரணம் என்ன காரணம்னா சரியான ரைடர் இல்லை, அதனால தான் நாங்கள் தோத்து போனோம் அப்படின்ற ஒரு காரணத்தை வந்து ஒரு பேசுறோம். அடுத்த சீசன்ல அது சரி பண்ணுவோம் கூட அடுத்த சீசன் அப்டேட்டு வந்து இப்பயே கொடுத்துருந்தாரு. பார்ப்போம் இனி வரும் காலங்களில் எப்படி விளையாட போறாங்கன்றதை தெரிஞ்சுக்கலாம். அடுத்த அடுத்த சீசன்ல நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கு. நிறைய கனவோட வந்து நம்ம தமிழ் தலை பிளேயர்ஸ்லாம் காத்துட்டு இருக்கோம், தமிழ் ரசிகர்கள்லாம் காத்துருக்கோம். மேக்சிமம் தமிழ்நாட்டு விளையாட்டு வீரர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கொடுக்கணும். அதுக்கேற்ற மாதிரி தமிழ்நாட்டு விளையாட்டு வீரர்களும் நிறைய தயார் தயாராக இருக்கணும் அப்படின்றது தான் நம்மளுடைய எதிர்பார்ப்பும் கூட. நன்றி, வணக்கம். நான் உங்களை சந்தன காற்று ஜன்னலை வீசிடும் சருத்த மாலை உங்களை பேசிடும் தடபசியும்.